Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை சார்பாக பத்திரப்பதிவு குறித்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் பார்க்கலாம். இந்த சுற்றறிக்கை வெளியிட்ட நாள் 1/4/2025. அதாவது மாண்புமிகு தமிழக நிதியமைச்சர் மார்ச் 14, 2025 அன்னைக்கு சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரூபாய் 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடுகளாக இருக்கட்டும், மனைகளாக இருக்கட்டும், விவசாய நிலங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த வகையான நிலங்கள் மற்றும் சொத்துக்கள், அசையா சொத்துக்களை வந்து பத்திரப்பதிவு பண்ணும்போது பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு பண்ணால் 1% பத்திரப்பதிவுக்கான கட்டணத்திலிருந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது யாருக்கெல்லாம் பொருந்தும், யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளாக இருக்கட்டும், ஒரு தெளிவுரையாக இருக்கட்டும், அது வந்து இன்னும் வராமல் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுற்றறிக்கை மூலமாக அதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பத்திரப்பதிவு வந்து பண்ணுங்க. இந்த சலுகை மகளிர் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் விற்பனை ஆவணங்களுக்கு மட்டுமே என்பதால் இந்த சலுகை சொத்தை வாங்குபவர் ஒரு பெண்ணாக இருந்தாலோ அல்லது அது பெண்கள் பெயரில் கூட்டாக வாங்கப்பட்டாலோ சொத்தினை வாங்குபவர்கள் அனைவரும் பெண்களாக இருந்தால் மட்டுமே பொருந்தும். ஸோ முதல் பாயிண்ட் இது. அப்ப கீழ்காணும் விவரங்களை வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. சலுகை பொருந்தும் இனங்கள்: ஒரு சொத்தினை குடும்ப நபர்களுடன் குடும்ப நபர்கள் அல்லாதவர்கள் சேர்ந்து அதில் பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தும். குடும்ப நபர்களுடன் அப்படின்னா குடும்ப நபர்கள்னா பெண்கள் மட்டும்தான் இருக்கணும். அந்த சொத்தை பத்திரப்பதிவு பண்ணும்போது பெண்கள் எத்தனை பெண்கள் வேணாலும் பெண்கள் பெயர்லலாம் நீங்க பதிவு பண்ணிக்கலாம். ஆனா பெண்கள் பெயர்ல மட்டும்தான் அந்த பதிவு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சொத்தினை குடும்ப நபர்கள் சேர்ந்து அதில் பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தும். சலுகை பொருந்தாத இனங்கள் பாருங்க. ஒரு சொத்தினை கூட்டாக கணவன் மனைவி சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தாது. ஒரு சொத்தினை குடும்ப நபர்களில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தாது. இதே மாதிரி ஒரு சொத்தினை குடும்பம் அல்லாத நபர்கள் சேர்ந்து அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தாது. பெண்கள் பெயர்ல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஒரு சொத்தினை குடும்ப நபர்களுடன் குடும்ப நபர்கள் அல்லாதவர்கள் சேர்ந்து அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தாது. ஸோ ஒவ்வொரு விதமா கேட்டகரியா வந்து பிரிச்சு தெளிவா வந்து சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஆணை மூலம் தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிடப்படும் தேதிக்கு முன்பே பெண்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கி பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு ஏற்கனவே செலுத்தப்பட்ட பதிவு கட்டணம் திரும்ப பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏப்ரல் 1க்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து பெண்கள் பெயர்ல பத்திரப்பதிவு பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சலுகை வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நீங்க பத்திரப்பதிவுக்கு 2% அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அதை வந்து திரும்பலாம் பெற முடியாது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது.
அடுத்ததா பதிவு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியில் நிலவும் சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பின்படி சொத்தின் மதிப்பு 10 லட்சம் வரை மட்டுமே இருக்க வேண்டும். மேலும் இந்த சலுகையை பெறுவதற்காக ஒரு சொத்தை வேண்டுமென்றே பல பகுதிகளாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பல பகுதிகளாக பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் சலுகை பொருந்தும் இனங்கள், சலுகை பொருந்தாத இனங்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு 2500 சதுரடி காலி மனையின் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலி மணியினை 2 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரித்து ஆவணங்கள் வேறு வேறு பெண்கள் குடும்ப நபர்கள் அல்லது குடும்ப நபர்கள் இல்லாமல் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும். அதாவது ஒரு 2400 சதுரடி இருக்குதுங்க, அதை வந்து ரெண்டா பிரிக்கிறீங்க அல்லது மூணா பிரிக்கிறீங்க அல்லது நாலாவே நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு குடும்ப நபர்களுடைய பெயர்கள், அதாவது குடும்ப நபர்கள்ல பெண்கள் பெயர்கள் வாங்கலாம் அல்லது குடும்ப நபர்கள் அல்லாதவர்களுடைய பெண்கள் பெயர்லையும் வாங்கினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரே பெண்கள் பெயர்ல வந்து ஒரே பெண் பெயர்ல இந்த காலி 2400 சதுரடியை பிரித்து நாலா வந்து பத்திரப்பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே, அந்த மாதிரி தான் அதில் சொல்லப்படுது. அடுத்தா பாருங்க, ஒரு 2400 சதுரடி காலி மனையின் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி ஒரு 12 லட்சம் வருகிறது. இந்த காலி மனையினை 2 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரிபடாத ஆவணங்களாக வேறு வேறு பெண்கள் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும். அதே மாதிரி ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் முதல் கிரயம் ஆவணங்களுக்கு கூட்டு வழிகாட்டி மதிப்பு மற்றும் இரண்டாவது கிரயம் ஆவணங்களுக்கு சந்தை வழிகாட்டி மதிப்புடன் பொதுப்பணித்துறை கட்டிட மதிப்பு சேர்த்து ரூ. 10 லட்சம் வருகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரே பெண் பெயரில் எத்தனை அடுக்குமாடி வீடுகள் தனித்தனியாக வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தும். அதே மாதிரி ஒரு மனைப்பிரிவில் 2 அல்லது 3 மனைகளை தனித்தனி ஆவணங்கள் மூலமாக வாங்கினால் ஒவ்வொரு ஆவணத்திற்கும் சந்தை வழிகாட்டி மதிப்பு ரூ. 10 லட்சத்துக்குள் வரும் நிலையில் ஒரே பெண் பெயரில் வாங்க பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும். ஓகே, ஒரு பிளாட் வந்து வாங்குறீங்க, மொத்தமாக வந்து 3 பிளாட் சேர்ந்து வாங்கி ஒரே பெண்கள் பெயரில் வந்து ஒரே பெண் பெயரில் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த பிளாட் வந்து தனித்தனியாக பத்திரம் போட்டிருக்கோம். ஸோ தனித்தனியாக பத்திரம் போடுவோம். தனித்தனியாக பத்திரம் போடும்போது மொத்தமாக வந்து ஒரு 10 லட்சத்துக்குள்ளே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். சலுகை பொருந்தாத இனங்கள் அப்படின்னு பாருங்க. ஒரு 2400 சதுரடி காலிமனையின் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி ஒரு 12 லட்சம் வருகிறது என்றால் இந்த சலுகை பெறுவதற்காக 2 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடியாக பிரித்து ஆவணங்கள் ஒரே பெண் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இந்த சலுகை பொருந்தாது.
ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு பெண்கள் பெயரில் வாங்கலாம், அல்லது குடும்பம் அல்லாத பெண்கள் பெயரில் நீங்கள் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஒரே பெண் பெயரில் நீங்கள் ஒரு சர்வே நம்பரில் இருக்கிறத அப்படியே நாலாக பிரித்து அப்படி வந்து பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 2400 சதுரடி காலி மனையினை சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலி மனையினை 2 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரிபடாத ஆவணங்களாக ஒரே பெண் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தாது. எல்லாமே வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. சொத்தின் மதிப்பு 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் இந்த சலுகை பொருந்தாது. சொத்து பதிவுக்கு பிறகு கட்டிட ஆய்வு தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் மற்றும் கள ஆய்வுக்கு பிறகு சொத்து மதிப்பு ரூ. 10 லட்சத்திற்கு மேல் மதிப்பிடப்பட்டால் இந்த சலுகை பொருந்தாது. கள ஆய்வு பண்ணுவாங்க, அப்போ வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை சட்டம், பத்திரப்பதிவு முத்திரை சட்டம் 1899 பிரிவு 47A(1) கீழ் சந்தை மதிப்பை நிர்ணயிப்பதற்காக ஆவணங்கள் அனுப்பப்படும் நேர்வில் தனித்துறை ஆட்சியார் அல்லது தலைமை கட்டுப்பாட்டு வருவாய் அதிகாரி அல்லது உயர் நீதிமன்றத்தால் சொத்தின் மதிப்பை நிர்ணயித்த பின் ரூ. 10 லட்சத்துக்கும் மேல் சொத்தின் மதிப்பு வரும் நிலையில் இந்த சலுகை பொருந்தாது. மேலும் இந்நிகழ்வில் ஆவணப்பதிவின் போது சொத்து மதிப்பு 10 லட்சத்துக்கு கீழே ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் 2% பதிவு கட்டணமே வசூலிக்கப்படும். அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணத்தினுடைய ஒரு அறிக்கை மாதிரி இதில் கொடுத்துருக்குறாங்க. 10 லட்ச ரூபாய்க்குள்ள நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். அதுக்குண்டான வழிகாட்டு நெறிமுறைகள் எப்படிலாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், யாருக்கெல்லாம் பொருந்தும், யாருக்கெல்லாம் வந்து பொருந்தாது, இது போன்ற பல தகவல் இந்த சுற்றறிக்கையில் வந்து இருக்குது. இந்த சுற்றறிக்கையினுடைய PDF ஃபைல என்னுடைய Telegram சேனலில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எவ்வளோ அமௌண்ட் வந்து குறையும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து 10 லட்ச ரூபாங்க ஒரு சொத்து, அதை நீங்கள் வந்து பெண்கள் பேரில் பதிவு பண்ணீங்கன்னா பதிவு கட்டணத்தில் எவ்வளோ குறையும்னா பதிவு கட்டணம் 2% அப்படிங்கும்போது 20,000 ரூபா வருது. ஸோ 20,000 ரூபாயில 1% குறைக்கிறாங்கன்னா 10,000 ரூபா வந்து குறைக்கப்படும். நீங்கள் பதிவு கட்டணத்துக்கு வந்து 10,000 ரூபா மட்டும் செலுத்தினா போதுமானது. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.